வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. இங்கே வீட்டிற்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லா ஆராய்ச்சியாளர்கள் இந்த பக்கம் நாங்கள்லாம் ஒரு டீமாக ஒர்க் பண்ணிட்டோம். இந்த பக்கம் இருக்கவங்க பூராமே என்ன சொல்கிறது, கரை கண்டவர்கள். அவர்கள் முன்னாடி நாங்கள் ஒரு சிற்று உரைகளை எடுத்து வைக்கிறோம் ரவீந்திரநாத் ஐயா முன்னாடி. ஸோ ஒரு அற்புதமான கைட்லைன்ஸை நமக்கு ஃபஸ்ட்லேயே கொடுத்துட்டாங்க. மகரிஷிக்கிட்ட போய் அறிவியல் ஆராய்ச்சி பண்ணும்போது நம்ம கேட்குறதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தோடு நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். அதாவது ஒரு முறை கனடாவில் இருக்கும்போது மகரிஷிகிட்ட கேட்டாங்க, உலகத்தில் ரொம்ப பெரிய நீர்வீழ்ச்சி நயகரா போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. மகரிஷி சொன்னாங்க, அதை விட பெரிய நீர்வீழ்ச்சிலாம் எனக்கு தெரியும் அப்படின்னாங்க. எதுன்னு கூட்டு கேட்டால் மழை பெய்யுதுலன்னாரு. அந்த மாதிரி தான் அவரோட சயின்ஸு ரொம்ப எளிமையாக நமக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த அடிப்படையில் மகரிஷியோட இந்த ஆராய்ச்சி தான் நாங்கள் எடுக்கும்போதே ஒரு விஷயம் இருந்தது, எப்படி இதை டெப்த்தாக எடுத்துகிட்டு போகலான்னு. ஆனால் உள்ள ஒரு பெரிய ஒரு உண்மை இருந்தது. என்னன்னு கேட்டால், அதை எப்படி ஆராய்ச்சி பண்ணுங்கிற கைட்லைன்ஸும் அவரே உள்ளே வச்சுட்டு போயிருக்காருங்கிறதான் அப்டேட்டட். அது பெருமாள் ஐயா மாதிரி இருக்கவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நம்ம தாமோதரன் ஐயாலாம் சொல்லும்போது எங்களுக்கு சொல்லும்போது அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் மகரிஷியோட உதாரணங்களை மாற்றாதீங்க, அதுக்குள்ளே சில டெப்த் இருக்குது, சில சயின்ஸ் இருக்குது, நீங்கள் அதை மாற்றிடாதீங்கம்பார். ஒரு மயிலை பயன்படுத்தினா கூட ஏன் மயிலை பயன்படுத்துகிறாரு அவர் அந்த இடத்துல உதாரணத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த வேதாத்திரியத்தில் இருக்கக்கூடிய அந்த சயின்ஸுக்கான அந்த பிரிட்ஜை மகரிஷி எப்படி இணைச்சிருக்காங்கிறது மட்டும்தான் என்னுடைய பார்வை. அதை நான் கொண்டு போகிறதுக்கு என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறது இது கல்வியாக அமையணும், ஆன்மீக கல்வியாக அமையணுங்கிறது தான் இதோட நோக்கத்தில் நான் இந்த இதில் உள்நோக்கமாக வச்சுருக்கோம். ஸோ இது வேதாத்திரியத்தோட அந்த கல்வியாக அமைஞ்சிச்சு அப்படின்னா வேறு வழியே இல்லை, ஒரு 20 வருஷத்துக்குள்ளே சாதாரணமாக மாற்றம் வந்துருங்கிறதா இந்த உரையில் என்னுடைய நோக்கமாக நான் வச்சுருக்கிறேன். ஸோ அதில் வந்து நமக்கு உதவக்கூடிய வேதாத்திரி மகரிஷியோட அந்த தத்துவ சிந்தனைகளில் இருக்கக்கூடிய அடிப்படை இந்த உலகம் முழுவதும் கல்வியாக போயிடுச்சு அப்படின்னா போதும். சரி, மகரிஷி எப்படி டைரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க இந்த பிரபஞ்சத்தை அறிவியலை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு என்ன டைரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, முதல்ல இந்த பிரபஞ்சத்தை அவர் 3 விதமாக பிரிக்கிறாங்க. நம்ம விஞ்ஞானம் 2 விதமாக பிரிக்குது, மகரிஷி வந்து 3 விதமாக பிரிக்கிறாங்க. முதல் விதமே என்ன அப்படின்னு கேட்டால், மகரிஷியோட ஃபஸ்ட்டு இருப்பு நிலை. ஐயா பழனிசாமி ஐயா சொல்லுவாங்க சிங்கிள் டைமென்ஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி முதல் நிலையே என்னென்னா அது வந்து முழுக்க முழுக்க அந்த தண்ணீருக்கும் நுண்ணெதிரும் சொல்லக்கூடிய அந்த அடிப்படை. அங்கே எந்த மாற்றமும் நடக்கலை. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த மாற்றமும்னா அங்கே வந்து இருப்பு நிலையாக இருக்கிறது. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு இயங்கும் நிலையாக இருக்கக்கூடியது. அதாவது இறைத்தொழுக்கு பேரறிவு என்ற அப்ளைடு கிராமர் வரக்கூடிய இடம் அதுதான். அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் இருந்து ஆரம்பிக்குது. ஸோ சுத்தவெளிக்குள்ளே பேரறிவோட வேலை எதுவும் இல்லை. அது எப்போ இயக்கத்திற்கு வருதோ அப்போ இருந்து பேரறிவோட இயக்கம் என்பது வரும்போது பேரறிவு என்ற அந்த முக்கியமான ஒரு விஷயம் தொடங்குது. மூன்றாவது இதை உணரக்கூடிய உணர்ந்த நிலை. இந்த 3 மகரிஷி கொடுத்துருக்கிற டைரக்ஷன். அந்த டைரக்ஷன் அடிப்படையில் தான் கீழே ஒரு நோட்டை ஒன்று கொடுத்துருக்கோம். சுத்தவெளி என்பது இருப்பு நிலை, மெய்யறிவு, தெய்வீகம், தன்மாற்றம், சதாசிவம், சத்து நிலை, பீயிங். இந்த மூணுலையுமே அடுத்து இயங்கும் நிலை. இந்த பிரபஞ்சம் வரும்போது அதுவே விண்ணறிவு, பௌதீகம், இயல்பூக்கம், சிவம், சித்த அலை, பிகமிங். அதுக்கடுத்து உயிரினங்கள் உணரும் நிலை வரும்போது அதுதான் புலனறிவு, ஆன்மீகம், கூர்தலறம், சக்தி சிவம், ஆனந்தம், அறிவு, நோவிங். பீயிங், பிகமிங், நோவிங். இதுதான் மகரிஷியோட இந்த டைரக்ஷன். இந்த டைரக்ஷன்லாம் நம்ம போகிறோம். பிரபஞ்சம் என்ன செய்யுது, ரெண்டே ஸ்டேஜில் நிற்குது. அது 2 டைமென்ஷனில் தான் யோசிக்குது. அதாவது எந்த டைமென்ஷன்னா ரெண்டு விதமாக தான். ஒன்று அப்சர்வபிள் யூனிவர்ஸ், நாம் பார்க்கக்கூடிய கருவிகளால் பார்க்கக்கூடிய பிரபஞ்சம். அடுத்து இன்னொன்று என்ன சொல்லுது, அன்அப்சர்வபிள்னு சொல்லுது. அதாவது கருவிகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துக்கு அது ஒரு வழிகாட்டுது. 46.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு, அதாவது தூரம் உள்ள இடம் மட்டும்தான் இந்த பிரபஞ்சம். அதை தாண்டி என்ன இருக்குன்னு கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்னா, நாம் சொல்லக்கூடியது வேறு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு மல்டிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் இன்னொரு பிரபஞ்சம் கூட ஆரம்பிக்கலாங்கிறாங்க. இவ்வளோதான் விஞ்ஞானம். விஞ்ஞானத்தோட எல்லை இந்த இடத்துல இருக்குது. உள்ளூர இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அணு இயக்கத்தில் பூரா விஞ்ஞானம் மிக உயர்ந்த அளவில் இருக்குது. ஆனால் நாம் சொல்லக்கூடிய அந்த சுத்தவெளிங்கிற இடத்துக்குள்ளே போகும்போது விஞ்ஞானத்தோட அந்த 4 டைமென்ஷன் சொல்லக்கூடிய விஷயம் மட்டும்தான் இருக்குது. சரி, இந்த இருப்பு நிலைன்னா என்ன அப்படின்னா, இதான் முதல் பாயிண்ட், எந்த மாற்றமும் அடையாத எல்லையற்ற நிலை. அந்த இடத்த தான் மகரிஷி சொல்கிறாங்க. அந்த இடத்த நம்ம வந்து பார்க்கும்போதே ஒரு விஷயம் நல்லாவே தெரியுது. என்ன அப்படின்னா, இயக்கமற்ற அந்த நிலை எப்படி இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஆளுகிறது, இந்த பிரபஞ்சத்தை முழுவதுமே அது எப்படி கட்டி வச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதிலிருந்து தான் நம்முடைய விஞ்ஞானத்தை தொடங்குகிறோம். இருந்தாலும் சுத்தவெளிக்குள்ளே இந்த 4 டைமென்ஷனில் இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை கொண்டு அப்ளை பண்ணி பார்க்க முடியாது. அதோட விளைவுகளில் இருந்தால் பார்க்க முடியும். அதிலும் அதோட பேரறிவுன்னு சொல்லக்கூடிய நிலையிலிருந்தால் நம்ம அதோட ஃபங்க்ஷனில் இருந்தால் பார்க்க முடியும். அதாவது பிரபஞ்சத்திலையும் இந்த உணரும் நிலையிலிருந்து தான் இன்றைக்கி குவாண்டம் ஃபிசிக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ சுத்தவெளிக்கு கொடுத்துருக்கிற இத்தனை பெயர்களில் மகரிஷியே கொடுத்துருக்காங்க. அவங்க இருக்கும்போதே இத்தனை விதமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சுத்தவெளிக்கு அவர் கொடுத்த டெபினிஷன். அதில் சுத்தவெளி என்பது தெய்வீக நிலை, அதுதான் எல்லாத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்குரிய அடிப்படை விலைன்னு சொல்லிட்டு அதை வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், இது எல்லாமே நீங்கள் படித்த விஷயம். அதனால் இதுக்குள்ளே அதிகமாக போக வேண்டாம், நம்ம அறிவியலுக்குள்ளே போகிறோம். அதே போல் அது எப்படி தன்னை வெளிப்படுத்தி கொண்டது அப்படின்னு பார்க்கும்போது இந்த தன்மாற்றம் இயல்புக்கும் சொல்லக்கூடிய அந்த சுத்தவெளியோட வெளிப்படுத்தி கொண்ட இயல்புன்னு நம்ம சொல்கிறோம். மூன்றாவது, இந்த சுத்தவெளி எப்படி வெளிப்படுத்தி கொண்டது, அவ்வளோ பெரிய ஆற்றல் எப்படி வெளிப்படுத்தி கொண்டது போது மகரிஷி ரெண்டு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறார். என்ன அப்படின்னா, இந்த பேராற்றலையும் இந்த வற்றாயிருப்பையும் வேகம் என்று பிரிக்கிறாங்க. அடுத்து விவேகம் என்பதை இந்த நுண்ணறிவையும் பேரறிவும் பிரிக்கிறாங்க. இந்த ரெண்டு விதமாக பிரித்து தான் நமக்கு அதை எளிமையாக புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இயக்கங்களையும் சிறப்பாக நுண்மையாக அந்தந்த இடத்துக்கு தேவையான முறையில் எல்லா காலங்களையும் இயக்க கொண்டிருக்கிறது பேரறிவு. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது சயின்ஸை இங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இறைத்துகள், விண், வேதான் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது நம்முடைய வேதாத்திரியத்தோட அடிப்படை கான்செப்ட். இதிலிருந்து நம்ம தொடங்கும் போதே என்ன வருது அப்படின்னா, இந்த மகரிஷி கொடுத்த அதை நாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை எப்படி நாம் உணர போகிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. பொருள்களை எப்படி உணர்வு நிலைக்கு நாம் அந்த பரிணாமத்தை எப்படி அடையணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பஞ்ச பௌதிகங்களாகவும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கனிமங்கள் தூங்கி கொண்டிருக்குங்கன்னு சொல்லுவாங்க அந்த பேரறிவு என்பது. அதுபோல் இங்கே அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்துக்கிறதுக்கு தான் இவ்வளோ விஷயம் நம்ம பண்ணுறோம். ஸோ அதுக்கடுத்து நாம் பார்க்கக்கூடிய நவீன அறிவியலோட நம்முடைய வேதாத்திரியம் எந்த வகையிலான உறவு, அந்த விஷயத்தை பார்க்கும்போது வேதாத்திரி மகர்ஷியோட பிரபஞ்ச கோட்பாடு நவீன அறிவியலையும் ஆன்மீக உள்ளுணர்வு மற்றும் அறிவியல் கருத்துக்கள் இரண்டையும் உள்ளடங்கிய ஒரு தத்துவம். அதாவது நாம் இந்த இடத்துல ஒரு கிளியரன்ஸ் பண்ணிக்கணும். மகரிஷியோட வார்த்தை அணுவுக்குள்ளே இருக்கக்கூடிய துகள்ல இருந்து தான் விஞ்ஞானம் ஆரம்பிக்குது. ஆனால் வேதாத்திரி மகர்ஷியோட தத்துவம் சுத்த வெளியிலிருந்து ஆரம்பித்து துகளில் வந்து முடியுது. ஸோ அதனால் வந்து மூலத்திலிருந்து முடிவுக்கு வர்றதையும் முடிவிலிருந்து மூலத்துக்கு போகிறதையும் கொஞ்சம் நம்ம யோசித்து நம்ம அதோட நம்முடைய பரிமாணங்கள், நம்ம தேடக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை நம்ம கொஞ்சம் யோசிக்கிறது தான் இந்த இடத்துல சிறந்ததுன்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கிறோம். ஸோ முதல் பாயிண்ட்டாக இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இந்த மகரிஷியோட அந்த தத்துவத்தையும் நம்முடைய அறிவியலையும் இணைச்சு பார்க்கக்கூடிய ஒரு பார்வை அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இந்த ஒருங்கிணைப்பு விசைன்னு சொல்லக்கூடிய இந்த ஒருங்கிணைந்த புலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. இது எங்கே ஒன்றிணையுது அப்படின்னு பார்க்கும்போது பேராற்றலும் பேரறிவும் இரண்டும் ஒன்று சேரக்கூடிய இடம் அது அப்படின்னு பார்க்கும்போது theory of everything or unified field தியரின்னு சொல்லக்கூடியதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு அறிவியலோட எண்டு. இந்த எண்டத்தான் அறிவியல் என்ன செய்யுது, முயற்சி பண்ணுது. அதில் எதெல்லாம் முயற்சி பண்ணுதுன்னு பார்க்கும்போது இந்த ஈர்ப்பு விசையும் இருண்ட ஆற்றலையும் கண்டுபிடிச்சிட்டா மொத்த விஞ்ஞானமும் ஏறக்குறைய முடிஞ்ச மாதிரி தான். அப்போ மகரிஷி அதை எப்படி கொடுத்துருக்காங்க, ஈர்ப்பியலுங்கிற விஷயத்துக்கு ரொம்ப தெளிவாக தண்ணீருக்க சூழ்ந்தழுத்து மாற்றல் தான் ஈர்ப்பியல்னு. ஆனால் விஞ்ஞானம் என்ன சொல்கிறது, ஒரு பொருளோட மையத்துக்கும் இன்னொரு பொருளோட மையத்துக்கும் உள்ள அந்த ஈர்ப்பு தான் இந்த இடத்துல ஈர்ப்பு விசைன்னு சொல்லுது. ஸோ இங்கேருந்து தான் நம்மளோட வேலை தொடங்குது. சூழ்ந்தழுத்து மாற்றல் என்பது தான் முழுக்க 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 இங்கே இருக்கக்கூடிய கிராவிட்டி அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாங்க மகரிஷி. ஸோ அங்கேருந்து நம்ம தொடங்கும் போது அப்போ அந்த கிராவிட்டிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த டார்க் எனர்ஜியும் டார்க் மேட்டருங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் இந்த சூழ்ந்தழுத்து மாற்றலும் விளக்கு மாற்றலும் கொண்ட மொத்த சக்தியை தான் மகரிஷி ரொம்ப தெளிவாக ரொம்ப எளிமையாக நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ஆராய்ச்சியெல்லாம் அந்த மேம்பாட்டில் போகும்போது அறிவியலுக்கு நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை எடுத்து கொடுக்கும்போது நம்ம நிறைய விஷயங்களை நம்ம என்ன சொல்ல முடியும், அதான் ரொம்ப முக்கியம். அதில் வேதாத்திரி மகரிஷியோட பிரபஞ்ச கோட்பாடு முக்கியமாக அந்த பிரபஞ்ச கோட்பாடில் மூணு விஷயங்கள் நமக்கு எப்போதுமே உண்டு. வேதான், யோகான் மற்றும் காந்தம். அதாவது பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை எப்படி நம்ம டிஃபைன் பண்ணலாம்னா அந்த மூணு இல்லாமல் பண்ணவே முடியாது. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு பிளாங்க் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா இந்த சப்பாட்டாமிக் பார்ட்டிகளை பற்றி இன்னும் ஒரு முழுமையான தெளிவு வரல. அந்த சப்பாட்டாமிக் பார்ட்டிகள் ஏற்படக்கூடிய அந்த மேக்னிஃபைடு ஃபீல்டு இதை பற்றியும் ஒரு தெளிவில்லை. இந்த தெளிவில் நம்முடைய ஆராய்ச்சிக்கு இன்னும் மேம்படுத்தி நம்ம எவிடன்ஸ் பேஸ்டாக எம்பீரிக்கலாக எவிடன்ஸாக நம்ம கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். இயற்பியலில் மின்காந்தவியலும் விசை தாங்கும் புலங்குன்னு சொல்லக்கூடிய இந்த electro magnetism and other force carrying field, அதாவது ஒவ்வொரு துகளும் அந்த விசை துகளா பொருள் துகளா, இதுதான் இப்போ பிரச்சனை அவங்களுக்குள்ள உள்ள விஷயம். அதைத்தான் அன்சர்டனிட்டின்னு வரும்போது இது துகளாக இருக்கிறது, இது அலையாக இருக்கிறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வருது. அதை மகரிஷி மிக தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன உரைகளில் கூட கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அந்த கட்டுரைகளாக சப்மிட் பண்ணும்போது அதை நம்ம டெவலப்பாகவே நல்லா பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரிங் தியரின்னு சொல்லக்கூடியது உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிங்கிள் டைமென்ஷனில் இருக்கக்கூடிய அந்த சுத்தவெளிக்கு டபுள் டைமென்ஷன் அது வந்து ஸ்ட்ரிங் தியரி அப்ளை பண்ணும்போது இந்த துகளில் இருக்கக்கூடிய, அதாவது குவாண்டம் ஃபீல்டு தியரியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு துகளோட நடத்தையை முடிவு பண்ணுவது இந்த ஸ்ட்ரிங் தியரின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்முடைய ஸ்ட்ரிங் தியரிங்கிறது உள்ள இருக்கக்கூடிய நுண்ணதிர்வும் இந்த சுத்த வெளியும் சேர்ந்து இந்த துகளை உருவாக்கக்கூடிய சப் அட்டாமிக் பார்ட்டிகள்னு சொல்லக்கூடிய அந்த பரமாணுவை, நுண்துகளை, காஸ்மிக் டஸ்ட்டை உருவாக்கக்கூடிய அந்த பேசிக்கில் நாம் இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் நம்ம இடம். அந்த இடத்த நம்ம சரியாக புரிய வைக்கும்போது இந்த அணுவுக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த ஃபீல்டு தியரி, இந்த ஸ்ட்ரிங் தியரி, இதெல்லாம் நமக்கு ரொம்ப தெளிவாக நம்ம எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஸோ இந்த பிரபஞ்சத்தோட தொடக்கத்தில் பல்வேறு உங்களுக்கே இருக்கும் கடவுள் கோட்பாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாரினில் உள்ள பிரச்சனையே என்னென்னா, இறைவன் இந்த உலகை படைத்தார், அதுலேயும் ஒரு பெரிய பிரச்சனை. அதனால தான் இன்றைக்கி ரிச்சர்ட் டக்கின்சன் உட்பட ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் உட்பட என்ன சொல்கிறாங்க, இறைவனுக்கும் படைப்புக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த குழப்பமே வேண்டியதில்லை. மகரிஷி சொல்லி இறைவனே பிரபஞ்சமாக வந்துட்டார், எல்லாத்துக்கும் சாட்டிஸ்ஃபைட், முடிஞ்சு போச்சு. இறைவன் படைத்தாரா அல்லது இது தானாக உருவாச்சா அப்படிங்கிற அடிப்படையில் இதுவே அற்புதமாக அமைச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த விஞ்ஞானம் ஒன்றிணையும் இடம் எது அப்படின்னு கேட்டால், மகரிஷியோட குவாண்டம் ஃபிசிக்ஸில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா உணர்வு நிலை, குவாண்டம் மெக்கானிக்ஸ் அண்ட் consciousness. அதையே தான் மகரிஷி சொல்கிறாரு. இந்த இதில் மைண்ட் மேப்பிங்னு சொல்லுவாங்க, அதை தான் ஸ்டீவன் ஹாக்கின்ஸும் ஒத்துக்கிறாரு. அதாவது உள்ளுணர்வால் தான் இந்த சயின்ஸை உணர முடியும் அப்படின்னு. அதைத்தான் நம்ம என்ன செய்கிறோம், மகரிஷி இன்ட்ரோஸ்பெக்ஷன் அண்ட் கான்சியஸ்ன்னு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மொத்த விஞ்ஞானிகளோட கனவு என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஈர்ப்பு விசை உட்பட 4 விஷயம் ஒன்று சேர்க்கணுங்கிறது தான் அவங்களோட கனவு. அதுக்கு தான் தியரி ஆஃப் எவ்ரி திங்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை மகரிஷி ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அதை பற்றி நாமளும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஈர்ப்பியலில் உள்ள மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த 3 தான் மைனஸ். என்ன மைனஸ் அப்படின்னா, முக்கியமான மைனஸ் எனக்கு பெல் அடிச்சிட்டாங்க, அதனால் மைனஸ். இப்போ இதில் மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 விஷயத்துக்கும் தடங்களாக இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஸோ அப்போ இந்த விஷயம் எப்படி நம்ம ஒத்துப்போக வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அதற்கான வேலையை ரொம்ப அழகாகவே ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு வேற கடவுளோ எந்த சக்தியும் தொடர்பு இல்லை, ஒரே ஒரு சக்தி தான் தொடர்பு, அதுக்கு பேர் ஈர்ப்பியல்னு சொல்லிட்டார். நாமளும் அதான் சொல்கிறோம், கிராவிட்டிங்கிறது சுண்டெழுத்து மாற்றம். ஸோ நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நல்ல அருமையான ஒரு தலைப்பு எடுத்து பேசுனீங்க. இப்போ இந்த இருப்பு நிலை, இயங்கும் நிலை, உணர்ந்த நிலைன்னு சொன்னீங்க இல்லையா? பீயிங், பிகமிங், நோயிங்.
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த இயங்கும் நிலையிலிருந்து இந்த நோயிங் ஸ்டேஜ் எப்படி வந்ததுங்க? அதை பற்றி நான் கொஞ்சம் கொஞ்சம்
அதை நான் சொல்கிறத விட குவாண்டம் ஃபிசிக்ஸே சொல்லுதுங்க. அதான் நவீன விஞ்ஞானத்தில் நம்ம இன்ட்ரோஸ்பெக்ஷன் சொல்லக்கூடிய உள்ளுணர்வு, அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் உணர்வதற்கு, அறிவாக, உணர்வாக, ஆறாவது அறிவாக உணர்வதற்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது.
சொல்லுங்கள்.
அப்போ இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கான ஃப்ரீக்குவன்சியை மகரிஷி எங்கேருந்து கண்டுபிடிச்சார் அப்படின்னு வரும்போது, அந்த 1 to 3ங்கிற ஸ்டேஜில் அந்த இறைத்துகள் உருவாகக்கூடிய அந்த அதாவது எந்த ஒரு காலத்தாலும் அளக்க முடியாத ஸ்டேஜில் அதோட தியானத்தில் அந்த ஆழ்ந்த நிலையில் அந்த சமாதி நிலைன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்தால் உணர்ந்தார். அதுதான் குவாண்டம் ஃபிசிக்ஸ் என்ன சொல்லுது, இதை ஒத்துக்குது. குவாண்டம் மெக்கானிக்ஸ் அண்ட் consciousness என்ன ஒத்துக்குதுன்னா, இந்த மாதிரி ஒரு உள்ளுணர்வு, அதாவது சுயநிலை சுய உணர்வு கடந்த ஒரு நிலை இருக்குது. அது நம்ம சொல்லலை, குவாண்டமும் ஒத்துக்குது. அந்த ஒரு நிலை இருக்குது. அதுதான் ஐன்ஸ்டீன் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், என்னன்னா என்னுடைய இந்த காஸ்மிக் மைண்டில் இருந்து தான் நான் அதை உணர்றேன். அதாவது நம்ம மனசை மூணாக பிரிப்பாங்க, கான்சியஸ், சப்கான்சியஸ், அன்கான்சியஸ். அன்கான்சியஸ்ங்கிறது கலெக்டிவ் நாலேஜும்பாங்க, கலெக்டிவ் கான்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நாம் போகும்போது நம்மால் எதையும் உணர முடியும்னு மகர்ஷி எடுத்து காட்டினார். அதுக்கு அவரே சாட்சி.
வாழ்க வளமுடன். நன்றி நன்றி நன்றி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்த்துக்கள். நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, நிறைய செய்திகள் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சம் தோன்றியதை பற்றி சொல்லும்போது 46.5 பில்லியன் ஒளியாண்டுகள்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
ஆக்சுவலாக அது வந்து 13.8 பில்லியன் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
அது 13.7ங்கிறதுங்க, மன்னிக்கணும் எதிர்த்து பேசல. 13.7ங்கிறது பிக் பேங் தியரியோட தொடக்கம்.
ஆமாம் ஆமாம்,
மகரிஷி கிட்ட இந்த கேள்வி கேட்டாங்க, சுவாமிஜி 13 புள்ளி ஆண்டு முன்னாடி தொடங்கினாங்கன்னு, அதை அவங்க மாற்றிக்குவாங்கன்னாரு. ஜேம்ஸ் வெப் போனதுக்கப்புறம் 23.7 ஆயிடுச்சு. நான் சொன்னது இந்த காணும் பிரபஞ்சத்தோட அப்சர்வபிள் யூனிவர்ஸோட டயா 46.5 பில்லியன் தூரம் சொல்லியிருக்காங்க. அப்சர்வபிள் யூனிவர்ஸோட டிக்ளரேஷன் கெப்லர் தான் முடிவு பண்ணியிருக்கு.
அந்த ரெஃபரன்ஸ்
கெப்லரோட அந்த டயா, அந்த ஒளியாண்ட அந்த ஒளியை வச்சு சர்னை வச்சு தான் முடிவு பண்ணி கொடுத்துருக்கு.
இன்றைக்கி பெரும்பாலான விஞ்ஞானம் நம்புறது பிக் பேங் தியரி தான் வச்சுருக்காங்க. அதில் நிறைய குறைகள் இருக்குது.
ஆமாங்க,
இருந்தாலும் பிக் பேங் தியரி தான். பிக் பேங் தியரி வெடிச்சதிலிருந்து நீங்கள் 13.8 பில்லியன் ஆண்டுகள் தான் அந்த ஒளி ஆண்டுகள் தான் கணக்கு இன்னைக்கு விஞ்ஞான கணக்கு.
ஆமாங்க,
நீங்கள் சொல்கிற அந்த 46.5க்கு ரெஃபரன்ஸ் எதாவது இருக்கான்னு பாருங்கள். நீங்கள்
இருக்குங்க, இருக்குது. அதாவது நான் சொல்கிறது வந்து இந்த பிரபஞ்சத்தோட மையத்திலிருந்து, நம்ம பிரபஞ்சத்தோட மையத்திலிருந்து அதோட லென்த்து டயா, இந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடியதோட தூரம் ஒளியாண்டுகளால் மெஷர் பண்ணுறாங்க. அதுவும் கெப்லர் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. கெப்லரோட விதியில் 46.5 பில்லியன் ஆண்டுகள், அதாவது பில்லியன் லென்த்து வந்து இவ்வளோ தூரம் இருக்குது. இதுதான். இதுக்கு அப்புறம் தான் எந்த பிரபஞ்சம் இருக்குது, அந்த அன்அப்சர்வபிளில் என்ன பிரபஞ்சம் இருக்கா, இல்லை மல்டிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்னொரு பிரபஞ்சம் மாறி நிற்குதா என்னன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க. இது ஃபுல் எவிடன்ஸ் இருக்குங்க, நான் சப்மிட் பண்ணுறேன்.
இல்லை, மல்டிவர்சஸ் வந்து அது பாசிபிள் தான். ஏன்னா ஒரு யூனிவர்ஸ் இருக்கும்போது 1000 யூனிவர்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாங்க,
ஏன்னா இருக்கிற வாய்ப்பு இருக்குது.
இருக்கலாம்ங்க. ஆனால் அவங்க மல்டிவர்ஸை என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இதற்கு விதிகள் வேறு அதற்கு விதிகள் வேறன்னு சொல்கிறாங்க. அதுதான் தப்புன்னு மகரிஷி சொல்கிறாங்க. மல்டிவர்ஸ் இருந்தாலும் இந்த பிரபஞ்சம்ங்கிறது ஒன்று தான், அதோட டைரக்ஷனும் அதோட சூழ்ந்தழுத்து மாற்றங்கிறது ஒன்று தான். ஆனால் இவங்க மல்டிவர்ஸ்ன்னு சொல்கிறது மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களோட டார்க் எனர்ஜியை டார்க் மேட்டரை கொண்டு வந்து வேறு வகையில் பொருத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
இப்போ டார்க் எனர்ஜி டார்க் மேட்டர் வரும்போது நீங்கள் மகரி சொல்லக்கூடிய டஸ்ட் பார்ட்டிக்கிள் உருவான நிலை, உருவாகாத நிலை அப்படி மீன் பண்ணுறீங்களா, இல்லை வேறு மாதிரி எடுத்துக்கிறீங்களா?
டார்க் எனர்ஜிங்கிறது நம்ம பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சூழ்ந்தழுத்த மாற்றத்தை தான் மகரிஷி வந்து கரும்பொருள்னே சொல்கிறாங்க. விளக்கும் விசையும் ஆற்றலும் பிரிக்கும் போது நம்ம டார்க் எனர்ஜியும் டார்க் மேட்டருங்கிறது தான் மகரிஷி சொல்கிறாங்க. அது நம்ம பிரபஞ்சத்தில் தான் இயங்கும் பிரபஞ்சத்துக்குள்ளே தான் பார்க்குறோம்.
இல்லை, பிரபஞ்சம் தாண்டி இருக்கிறது தான் பியூர் ஸ்பேஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாங்க,
பிரபஞ்சத்துக்கு உள்ளேயும் இருக்குது, பிரபஞ்சம் தாண்டிய நிலையிலே இருக்குது. பிரபஞ்சம் தாண்டிய நிலையில் இருக்கக்கூடியதில் அதில் தான் நம்ம அந்த பியூர் ஸ்பேஸ், அப்சல்யூட் ஸ்பேஸ் கொண்டு வரோம். இங்கே இருக்கிறது ஒரு கலப்படமான நிலை.
ஆமாங்க, காந்த அலை கலந்த நிலை.
நீங்கள் பிரபஞ்சத்துக்கு உள்ளாகன்னு சொல்லி எப்படி சொல்கிறீங்க அதை?
பிரபஞ்சத்துக்குள்ளங்கிறப்ப அந்த எனர்ஜியோட அந்த சூழ்ந்தழுத்த மாற்றத்தோட தன்மை எப்படி இறைத்தோளக்கூட மையத்திலையும் இருக்குது, விண்ணுக்கு இடைவெளியிலையும் இருக்குது, இந்த நம்முடைய சுத்தவெளிக்கு வெளியே இருக்கக்கூடிய நிலையிலையும் இருக்குது. இந்த மூன்றும் ஒரே ஒரு வளையத்தில் கோர்த்த மாதிரி இருக்கும்னு மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜில் சொல்கிறாங்க.
சரி, நன்றிங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.